சப்பா, ரேஷன் கடைக்கு போயிட்டு பொருள் வாங்கின்னு வந்த பிறகுதான் நிம்மதியா இருக்கு. சாந்தி, பருப்புலாம் வந்து சாம்பாருக்கு கொஞ்சம் கொஞ்சமா போடு, போட்டு வை. ஒரே அடியா மொத்த பருப்பும் போட்டு சாம்பார் வச்சு ஒரே நாள்ல காலி பண்ணிடாதே. நானு சாம்பார் வச்சேன்னு என்ன தெரியுமா சொல்லுவாங்க, கொஞ்சோண்டு வச்சுக்கிற அப்புறம் சாம்பார் மதியானத்துக்கு மட்டும் பத்தனா போதுமா, நைட்டுக்கு இதே வச்சிருந்தா தோசை தோசை ஊத்தி இந்த சாம்பார்லயே வச்சுக்கலாம்ல அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ பருப்பு வாங்கின்னு வந்த உடனே கொஞ்சமா வையன்றாங்க. வாங்கின்னு வர்றது 1 கிலோ பருப்பு, அதை ஒரு மாசத்துக்கு எப்படி வச்சுக்க முடியும்? சாமர்த்தியமா வச்சுக்கலாம். ஒரு மாசம் என்ன, 1.5 மாசம் கூட அந்த பருப்பு நான் வச்சுப்பேன். நான் சமையல் செய்யும் போதெல்லாம் அப்படிதான் வச்சுப்பேன். நானு சோறு குழம்பு ஆக்காம சமையல் செய்யாம டப்பால கொட்டி வச்சுட்டு டெய்லியும் பாத்துக்கினே இருந்தா என்ன, ஒரு மாசம் தான் 2 மாசம் கூட அந்த பருப்பு காலி ஆகாது. செஞ்சா காலி தான் ஆகும். அத்தை இன்னும் கோதுமை மட்டும்தான் வாங்காது இருக்குது. கோதுமை வந்து இன்னும் 2 நாள் வரும்னு சொல்லி சொல்லிக்கிறாங்க. அப்ப ஞாபகமா வாங்கி வந்துடணும். இது வேற தலைவலி. போனா ஒரே நாளே மொத்தமா வாங்கி வந்துடலாம்னு இல்ல, இது இல்ல அது இல்லைன்னு ஒரு ஒரு முறையா போக வேண்டியதா இருக்குது பெருமா. இதை வேற தூக்கின்னு வரதுக்கு ஆட்டோ வேற அது வேற தனியா செலவாகுது. உன் புருஷன்கிட்ட சொல்றேன், காலையிலே வேலைக்கு போறதுக்கு முன்னாடியே வந்து நான் இந்த பொருள்லாம் வாங்கி வீட்டுல வச்சிடுறா, வண்டியிலே வாடான்றேன். ஒரு நாளாச்சும் கேக்குறானா அவன்? அது சரி, நீ சொல்லியிருந்தா செஞ்சிருப்பான், நான் சொன்னா எப்படி செய்வான்?
சாந்தி
வாங்கக்கா, பொண்ணு பாக்குற ஃபங்க்ஷன் தான் நல்லா முடிஞ்சிச்சா நல்லபடியா? என்ன ஏது? மாப்பிள்ளை வீட்டுக்காரர் என்ன சொன்னாங்க? ஓகே ஆயிடுச்சா? ஜெனிஃபருக்கு அவங்க வீட்டுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருந்துச்சா மாப்பிள்ளையே? நீங்க வருவீங்கன்னு பாத்துனே இருந்தா நல்ல வேலை இப்ப வரீங்க பாரு. நேத்தே வருவீங்கன்னு பார்த்தேன் நானு, இப்பதான் வரீங்க. எங்க அக்காவுக்கு ஃபோன் பண்றேன் நானு, வேலையாகிற அப்புறமா பேசுறேன் வேலையாகிற அப்புறமா பேசுறேன்னு சொல்லுதே தவிர பேச மாட்டேங்குது. வீட்டு வேலையை செய்தினா அத்தை விட்டுருவா. ஃபோன் பண்ணினே இருந்தாலாம், நேத்துல இருந்து பண்ணிட்டு இருந்தாலாம், பேச மாட்டேங்குதான் பாரு உங்க அக்கா. எப்படி சொல்றா பாரு.
ஆமாக்கா, கேட்க மறந்துட்டேன். உங்களுக்கு கை வலி, தலைவலி, மண்டை வலி, அப்புறம் எதனா வலி இருக்குதா உங்களுக்கு உடம்புல? பிரச்சனை எதனா இருக்குதா உங்க உடம்புல?
ஜுரம் அந்த மாதிரி இருந்தா கூட சொல்லுமா. சளி, இருமல், ஜுரம் அந்த மாதிரி கூட எதனா இருக்குதா? ஏமா வந்ததும் வராதமா என்ன வந்து விசாரிக்கிறீங்க? ஏதாவது சாந்தி எதனா சொன்னாலா எனக்கு உடம்பு சரியில்லைன்ட்டு? ஆமா, எனக்கு இதான் வேலை பாரு. உங்களுக்கு உடம்பு நீங்க நல்லா தான் இருக்கிறீங்க, ஃபோன் போட்டு நான் வந்து எல்லார்கிட்டயும் சொல்றேன் எங்க உடம்பு சரியில்லை எங்க அத்தைக்கு அப்படின்னு சொல்லி சொல்றேன். எப்படி கேக்குறாங்க பாரு.
ஐயோ, அதுக்கு கேட்கல. ஜெனிஃபர் அவங்க வீட்டுக்காரனா தான் பொண்ணு பார்த்துட்டு போனாங்களே, அவரு டாக்டராம், ஹாஸ்பிட்டல் வச்சுன்னுக்கிறாராம். அதனால சரி ஃப்ரீயா போய் நாங்கள் போய் செக்அப் பண்ணிக்கலான்னுக்குறோம். அதனாலதான் உங்களையும் கேட்டுன்னு போகலாம், நீங்களும் முடியல அப்படின்னா நீங்களும் வருவீங்க, வந்து பார்த்துப்பீங்க என் கூடயே அப்படின்ட்டு வந்து கேட்கறேன். தாமரை அக்கா கிட்ட போய் கேட்டேன், என்னாலாம் வரலடி அப்படின்னு சொல்லிச்சு அது. அதனாலதான் உங்ககிட்ட வந்தேன்.
என்னது டாக்டர் மாப்பிள்ளையா? பேபி நான் வந்து அவங்க பொண்ணுக்கு அத்தனை சவரம் நகை போட போதா என்ன? டாக்டர் மாப்பிள்ளலாம் வந்து பாத்துக்கிறாங்கன்னு சொல்லி சொல்றியம்மா? ஏம்மா அப்படி கேக்குற? அதுக்கு இல்ல, ஒண்ணுமே இல்லாத வீட்ல எல்லாம் வந்து பணக்காரங்க வந்து பொண்ணு எடுப்பாங்களா என்ன? அதனால கேட்டேன்.
பேபி அக்கா ஒன்றும் ஒன்றும் இல்லாதவங்களாம் கிடையாது. அவங்களுக்கு வந்து காசு பணம் எல்லாம் ரொம்ப முக்கியம் கிடையாது. நல்ல பொண்ணா இருந்தா போதும். அதுவும் வந்து ஜெனிஃபர் அவங்க அப்பாவும் அந்த மாப்பிளோட அப்பாவும் ஃப்ரெண்டு, அந்த மூலியமா தான் வந்து பார்க்க வந்துக்கிறாங்க, பேசி முடிச்சுக்கிறாங்க பொழுது. அதுக்குள்ளே நீங்க வந்து இவ்வளோ சவரம் போடுறாங்களா அவ்வளோ சவரம் போடுறாங்களா ஒன்றும் இல்லாதவங்க அப்படின்னு சொல்லி சொல்றீங்களே. எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்கம்மா.
என்னடி ஊர் உலகத்துல அதை கேக்குற மாதிரியே கோபப்படுற? எல்லாரும் கேக்குறது தானே கேட்டேன் நானு. எனக்கெல்லாம் உடம்புல எல்லாம் எந்த பிரச்சனையும் இல்ல, பாக்குறதா நீங்க போய் பாத்துட்டு வாங்க. இந்த சாந்தியை கூட்டிட்டு போ, கொஞ்சம் குண்டாக்குற அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிக்கிறா பாரு. உடம்ப வேணா குறைக்க சொல்லு. நான் என்னவோ அதிகமா குண்டா குண்டான சாப்பாடு சாப்பிட்ற மாதிரி சொல்றாங்க பாரு. நானே கொஞ்சோண்டு தான் சாப்பிட்றேன், என் உடம்பு குண்டா இருக்குது, அதுக்கு எப்படி சொல்றாங்க பத்தியா? நான்லாம் உடம்புலாம் குறைக்க மாட்டேன், இப்படியே தான் இருப்பேன் நான். யார் எதனா சொல்லின்னு போங்க. சரி, கல்யாணமே இன்னும் ஆகல, அதுக்குள்ள அந்த பையன் வந்து பொண்ணு வீட்டு சைடுல இருக்கிறவங்களும் ஃப்ரீயா பாக்குதா ட்ரீட்மெண்ட்? மருந்து மாத்திரை எல்லாம் ஃப்ரீயா தரானா?
ஆமா ஆமா, 2 பாட்டில் குளுக்கோஸ் போட்டுன்னு வரப்போறோம் நாங்க. நீங்க தான் வரலன்ட்டீங்களே, நாங்க கிளம்புறோம்.
ஓசில எதனா கிடைச்சா போதும், தலை கால் புரியாம ஆடு வாழ்வு பொழுது. நம்மளுக்கு எதுக்கு அதெல்லாம்? நம்ம ஒரே மெட்டாசின் மாத்திரை வாங்கி போட்டோமா, அதே போதும்.
ஏம்மா ஏன் உங்க மாமியார் இப்படி அடக்க முடக்கா பேசுறாங்க? எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆகுது பாரு அவங்க பேசினாலே.
<laughs> நீங்க வந்தீங்களா என்கிட்ட கேட்டுருக்கணும் வரியா வரலையாமான்ட்டு, அதோட நிறுத்திக்கிட்டு இருக்கணும். அவங்க கிட்ட எதுக்கு நீங்க வாய் கொடுக்குறீங்க?
வாயை கொடுக்குறேன் நான் முன்ன வந்து.
நல்லா போட்டுக்கிறாங்களா ரேஷன் அரிசி? இப்பதான் நான் வாங்குறேன். நான் மாசம் முதல்ல முன்னாடியே போறது கிடையாது, ஒரே ஜனமா இருக்கும், எதுக்கு போய் நம்ம கூட்டத்துல நிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் மாசம் கடைசியில அந்த மாதிரிதான் போய் வாங்கிக்கிறது. முன்னாடி எல்லாம் போறது இல்லை நான்.
கண்மணி அக்கா 1ஆம் தேதி எப்பா அவன் பார்த்துட்டே இருக்கும். பார்த்த உடனே பேக்கை தூக்கின்னு கிளம்பிடும். என்னக்கா?
ரொம்ப சந்தோஷமா. நான் கூட நினைச்சே பார்க்கல டாக்டர் மாப்பிள்ள வந்து ஜெனிஃபரை பொண்ணு பாப்பாங்கன்ட்டு. என்ன செஞ்சு தாமராக்கா என்ன செஞ்சு அவங்க வீட்டுல இருக்கிறவங்க என்ன பேசிக்கினாங்க?
நீ தான் வரல, அப்புறம் என்னத்துக்கு நீ அந்த கதை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிற? உங்க மாமியார் பேச்சு கேட்டு நீ வரலன்னு சொல்லிட்டல, அப்புறம் எதுக்குமா கேக்குற? நீ போமா.
பார்த்தேன் தானே மீனா காக்குற, நீ எல்லாம் தெரிஞ்சுக்கினேன்னு இந்த மாதிரி பேசுறியே, ஒண்ணும் தெரியாதவங்க மாதிரி பேசுற பாரு. நீ சொல்லு, என்ன சொன்னாங்கன்னு சொல்லு.
அவங்க வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருக்கும் வந்து ஜெனிஃபரை பிடிச்சிருச்சு. ஜெனிஃபர் நல்லா அழகா மேக்கப்லாம் சூப்பரா பண்ணிக்கிருந்தாங்கம்மா. நல்லா அப்படியே முடி எல்லாம் வந்து ஜோரி முடி மாதிரி வச்சிருந்தாங்க பாரு. ஜோரி முடி வச்சாங்கோ, பூ வச்சிருந்துச்சு. அப்புறம் நல்லா பட்டு, அதான் தாவணி பாவாடையிலேயே பட்டு பட்டு மாதிரி வரும்ல, அது கட்டி இருந்துச்சு. நல்லா சூப்பரா இருந்துச்சு அழகா.
தாமரையும் பேபியும் ரெடி பண்ணாங்க. நாங்களாம் வந்து சும்மா கூட ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தோம். அவங்க ரெண்டு பேரும் நல்லா அழகா ரெடி பண்ணாங்க. எங்க அக்கா நல்லா பொறுப்பு பொறுப்பு புளியாதர மாதிரி செய்யாது. ஒரு வேலை எடுத்தோம்னு வச்சுக்கோ, கரெக்டா அது முடிக்கும் அது.
சாந்தி, கொஞ்சோண்டு சுடு தண்ணி வை, உடம்போட குளிச்சுக்கிறேன் நானு. சுடு தண்ணி வச்சுட்டு காஞ்ச உடனே கூப்பிடு, போய் படுக்கிறேன் கொஞ்ச நேரம். ஆ சரிங்க அத்தை, நீங்க போய் படுங்க. சுடு தண்ணி வச்சுட்டு நான் கூப்பிடுறேன் காஞ்ச உடனே. சரி, டாக்டர்ன்றீங்களே, கொஞ்சம் வயசானவங்களா இருந்தாங்களா? மாப்பிள்ளை எப்படி இருந்தாரு?
என்னக்கா டாக்டர்னா அப்படியே வயசானவர் வந்திருப்பாங்கன்னு நினைச்சிட்டியா? சூப்பரா இருந்தாங்க மாப்பிள்ளை, நல்லா ஜெனிஃபருக்கும் அவருக்கும் ஜோடி பார்த்தா சூப்பர்.
ஆமாமா, கையும் ஓடல காலும் ஓடல, பாவம் பேபி. என்ன வேலை செய்யுது, எத்த விடுறதுனே தெரியல. ஃபர்ஸ்ட் டைம் பொண்ணு பார்க்க வராங்கல்ல, அதனால அதுக்கு ஒண்ணும் தெரியலம்மா. தாமரை இருந்ததுனால கொஞ்சம் கூட மாட வேலை செஞ்சுன்னு எல்லாத்தையும் சொல்லிச்சு. இந்த மாதிரி போய் மாப்பிள்ளை வந்து பார்க்கணும், ஜூஸ் அதெல்லாம் கொடுத்துட்டு உடனே வந்துடணுமா, நாங்க பேசிப்போம் அப்படின்னு எல்லாமே சொல்லி கொடுத்துருந்துச்சு தாமரை தான்.
காஃபி தானே கொடுப்பாங்க, ஜூஸா கொடுத்தீங்க?
காஃபி தான் கொடுத்தாங்க. ஜூஸ் வந்து வாங்கி வச்சிருந்துச்சு. அப்புறமா அவங்க ஜூஸ் எல்லாம் குடிக்கல, நாங்க தான் குடிச்சிட்டு வந்தோம் ஜூஸ். அவங்களுக்கு கொடுக்கவே இல்லை. காஃபியோட காஃபி பஜ்ஜி, அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் மிச்சம் அதெல்லாம் வச்சிருந்துச்சு, அதெல்லாம் கொடுத்துச்சு. அதோட சரி, அவங்களும் நான் வேற எதுவும் சாப்பிட்டுக்கல. ஏன்னா கை நனைக்காத எதுவும் சாப்பிட்டுக்க கூடாதுல, மாப்பிள்ளை வீடு பாக்குறவங்க வெறும் காஃபி மட்டும் தானே குடிச்சிட்டு போனோம் முறாது. அதனால அவங்க எதுவும் வேற எதுவும் சாப்பிட்டுக்கல.
ஏண்டி இன்னுமா சுடு தண்ணி வைக்காதுன்னு பேசிக்கிற? இந்நேரம் தண்ணி நல்லா கொதி கொதின்னு கொதிச்சுட்டு காஞ்சிட்டு இருக்கும் நீ வச்சிருந்ததுன்னா. தோ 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 போய் வைக்கிறாத்தே, நீங்க படுக்கிற, நீங்களே போய் படுத்து ரெஸ்ட் எடுங்க, நான் வச்சுட்டு கூப்பிடுறேன் போங்க. ரேஷன்ல இருந்து வாங்கி வந்த பொருள் அப்படியே இருக்குது பாரு, எடுத்து போய் கொட்டி வை உள்ள. உங்ககிட்ட கொஞ்ச நேரம் பேசி பார்த்துக்கு பொறுக்கல உங்களுக்கு, அதனாலதான் வந்து எதனா சொல்லி நேக்கிறாங்க. நான் மட்டும் தனியா வீட்டுல இருந்தேன்னு வச்சுக்கோ, உள்ள ரூம்ல இருந்தே கத்துவாங்க, நான் சுத்தண்ணி வச்சிருமா அப்படின்னு சொல்லிட்டு வாங்க. அதோட சரி, வந்து எட்டி கூட பார்க்க மாட்டாங்க, என்ன பண்றா ஏது பண்றா இவோ அப்படின்ட்டு. சரி நான் போய் வைக்கிறேன், வேலை கிடக்குது, நீங்க உட்காருங்க, போயிட்டு வந்து நான் பேசுறேன். மிச்ச வேலை சொல்லிட்டு தான் போறோம், நீங்க இருங்க, நான் சுத்தண்ணி மட்டும் வச்சுட்டு வந்துடுறேன்.